விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் உங்களின் ராசிநாதனான செவ்வாயும் கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. ஏனெனில் 10ஆம் இடத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பது ஜோதிட கருத்து. எனவே உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றயோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்குமென்பதில் கருத்து வேறுபாடுகளில்லை. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தைப் பற்றிய கவலை, கற்பனையான அச்சம், தடுமாற்றங்கள், பதற்றம், படபடப்பு, குழப்பம் என பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. கேதுவின் அமைப்பு காரணமாக ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோக பலன்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகளின் தாக்கங்கள் குறையும். எதிரிகளாயிருந்து மாறிய நண்பர்களால் ஆதாயயோக பலன்கள் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி இனிமைய அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் உங்களை விட்டு விலகும். நல்ல வேலை கிடைக்கும். லட்சுமி கடாட்சம் அதிகரித்து பணவரவுகள் உச்சத்தை தொடும். சனியின் அமைப்பு காரணமாகவும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்கள், நிர்வாகத்தினர்கள், மூத்த அதிகாரிகள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களிடமிருந்து பாராட்டுகள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இதுவரையில் உங்களுடைய மனதை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்த சக்திக்கு மீறிய பணிச்சுமை குறையும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய மனதில் இருந்து வந்த அதிருப்தியும் விரக்தியும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். அலுவலகத்தில் அன்றாட கடமைகளை சிறப்பாகவும் செம்மையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிப்பதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மட்டுமில்லாமல் மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பணிக்கான அங்கீகாரத்தை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம், நிறைந்து கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தில் சந்தையில் உங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கு நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சனி உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் சனியின் அமைப்பு காரணமாக லாபகரமாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை ஐந்தில் பஞ்சமசனியாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நவக்கிரகங்களில் வலிமை வாய்ந்த கிரகமான சனி உங்களுக்கு வாரி வழங்குகிறார். சனியின் அமைப்பு காரணமாக மட்டுமல்லாமல் குருவின் பார்வையிலிருக்கும் ராகு மற்றும் சுக்கிரன், செவ்வாய், கேது போன்ற கிரகங்களால் உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இதத்திற்கு மாறுதல்கள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.
இது மட்டுமில்லாமல் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. அரசு துறைகளில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த உயர் பதவியில் அமர்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய உத்தியோகம் மற்றும் நிறுவனம் மாறுவதில் ஊதிய உயர்வு, பணவரவு உயர்வு போன்றவற்றில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி அவை இனிதாக உங்களை வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் சந்தையில் போட்டிகள் தடைகள் அதிகமாக இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி அபரிவிதமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்த உண்டு. கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளால் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பதில் கருத்து வேறுபாடுகள் துளி அளவும் இல்லை. என்பது மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த தருணத்தில் தனித்து செயல்பட்டாலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற யோக பலன்கள் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பால் எளிதான முறையில் அதிக அளவிலான முதலீடுகளை மேற்கொண்டு அவற்றில் அதீதமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சுபபலத்துடன் அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் வருமானங்களும் லாபங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக பலன்களும் நிறைந்து கிடைக்கிறது. கையிலிருக்கும் பணத்தை வைத்து மட்டுமே சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளிருந்த நிலை மாறி பணவரவிற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்தபடியே நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன.
வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக மத்திய மாநில அரசாங்கத்தின் ஆதரவு தக்கதருணத்தில் கைகொடுக்கும்.
பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் விலகி நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நியாயமற்ற போட்டி பொறாமைகள் சூழ்ச்சிகள் விலகும். இந்த தருணத்தில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. இது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். உங்களுடைய உற்பத்தி பொருள்களை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்யும்போது முன்பணம் வாங்காமல் சரக்குகளை அனுப்புவதை தவிர்த்தல் சிறப்பு. இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்கால நலன்களை கருதி சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த நேரத்தில் சொகுசான ஆடம்பரமான செலவுகளை செய்து மனம் மகிழ்ந்து இனிமை பெறக்கூடிய தருணமாக அமைகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை கலைஞர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். புதிதாக கலைத்துறையில் பிரகாசிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. இந்த வாரத்தில் நவகிரகங்களிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் குடும்பத்தை கவனிக்கப்படுபவர்களாகவும் இருப்பவர்களுக்கும் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. சில பேருக்கு எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் ஏற்படுமென்பதை கிரக நிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன.
உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான கும்பம் ராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நல்ல பலன்களை கொடுக்காது. என்றாலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை ராகுவை குரு பார்த்து ராகுவை புனிதப்படுத்துவது மட்டுமல்லாமல் ராகுவையும் சுகஸ்தானத்தையும் பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபப்படாமல் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் உங்களுக்கு மாற்று சிந்தனைகள் அபரிவிதமாக நிறைய கிடைக்கும். இந்த தருணங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செலவுக்கு மிஞ்சிய வரவுகள் உண்டு. பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகி பொருளாதார நிலை உயர்வு நிலைக்கு செல்லும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான அனாவிஷயமான வீண் விரய செலவுகளும் சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டலோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் தாராளமாக கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றலும் நிறைந்து கிடைக்கிறது. குருவின் பார்வையில் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவால் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் உடல் உபாதைகளும் வேதனைகளும் தீராத நோய்களும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான மருத்துவ சிகிச்சையிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதால் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தடுமாற்றங்கள், பதட்டம், குழப்பம், படபடப்பு என அனைத்தும் விலகி உங்களுடைய மனதில் புத்துணர்ச்சி, தைரியம், துணிச்சல் அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் அர்த்தாஷ்டம சனியாக பயணித்துக் கொண்டிருந்த சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த இழப்புகள், ஏமாற்றங்கள் போன்ற பல்வேறு விதங்களான பாதிப்புகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். பஞ்சமஸ்தானத்தின் காரகத்துவங்கள் பலம் பெறுகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். குடும்ப வருமானங்கள் உயரும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் விலகி அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். மன நிம்மதி, மகிழ்ச்சி, இனிமை பெருகும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது. குழந்தைகளின் நலனுக்காக நீங்கள் பல்வேறு விதங்களான பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். குழந்தைகளின் கல்வி மற்றும் விசேஷ உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக அமையும். குருவின் பார்வையோடு இருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக நீங்கள் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் நிறைந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்த பணிகளை எந்தவிதமான தடைகளும் தாமதங்களுமில்லாமல் இந்த தருணத்தில் எளிதான முறையில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
சனி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பஞ்சமசனியாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள் விலகும். அது உங்களுக்கு சாதகமாக அமையும். சனி ஐந்தில் இருக்கும்போது திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு இனிதாக திருமணம் கைகூடி வரும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உடலில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் சுபப்பிரசவமாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பெண்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மாதவிடாய் பிரச்சனைகள் உபாதைகள் மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் முழுவதுமாக விலகும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த தருணங்களில் கல்வித்துறைக்கு தொடர்புள்ள கிரகநிலைகள் உங்களுக்கு சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் படிப்பில் கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஆர்வமும் ஈர்ப்பும் அதிகரித்து முன்னேற்றங்கள் உண்டு. தவறான எண்ணங்களிலிருந்து விடுபட முடியும். நீங்கள் உண்டு உங்களுடைய படிப்பு உண்டு என்று கவனத்தை செலுத்தக்கூடிய ஆற்றல்களும் யோகங்களும் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டிற்குச் சென்று கல்வி அல்லது விசேஷ உயர்கல்வி பயில்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து உண்டு. சனியின் அமைப்பு காரணமாக நீண்ட காலங்களாக வேலை தேடி வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிகமான பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கான அதிர்ஷ்டங்களை சனி அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சங்கடங்களும் நெருக்கடிகளும் கஷ்டநஷ்டங்களும் விலகி நல்லபல யோகபலன்கள் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்தியோக தொழில்காரகராக இருக்கக்கூடிய சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். விவசாயத்துறையிலிருப்பவர்களுக்கு விவசாயத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் வயல் பணிகளில் உழைப்பிற்கு ஏற்ற வருமானங்கள் கண்டிப்பாக உண்டு. ஆடு மாடு போன்ற மேலும்பல கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அபிவிருத்தி நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக உருவாகக்கூடிய நட்பலன்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்வதற்கும் கெடுபலன்களை முற்றிலுமாக தவிர்ப்பதற்கும் சூரியநாராயணனை வழிபாடு செய்யுங்கள்.